one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நவக்கிரகங்களில் சந்திரனை பற்றி பல்வேறு பேர் பலவேறு விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அதில் சில நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, சந்திரனை வந்து திருடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே வரும் தொடர்ச்சியாக. சந்திரன்னா ஏன் திருடன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்துட்டா, இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சூரியனை வந்து தந்தை காரகனுங்கிறோம், அப்போ சந்திரனை வந்து தாய் காரகன் இருக்கோம். அப்போ ஒரு தாயை போய் நம்ம திருடின்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் இல்லையா? இந்த இடத்துல தான் ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அன்னையும் பிதாவும் தான் முன்னோடி தெய்வம். இப்போ அன்னையை போய் திருடின்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? சரி, அப்போ அன்னை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரனை எதுக்கு திருடன் அப்படின்னு ஒரு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இந்த இடத்துல அன்னையாகவும் பார்க்கணும் திருடனாகவும் பார்க்கணுங்கிற மாதிரி சில பேர் வந்துடுவாங்க. சில பேர் சந்திரன்னாலே அது திருடன் தான், அதை வேறு சொல்லவே மாட்டாங்க. குழப்பவாதி தான், இடைஞ்சல் பண்ணுறவங்க தான், இப்படியே பேசிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாடிகளை பற்றி பேசிகிட்டே வரும்போது சப்த ரிஷி நாடிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சப்த ரிஷிகள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரிஷியும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் மூலமாக சில ஜோதிட விளக்கங்களை சொல்லிகிட்டே வருவாங்க. அதில் ஒரு நாடியில் பார்த்து சந்திரனை பற்றி இப்படி சொல்லியிருப்பான். ஆனால் அந்த 7 சப்த ரிஷி நாடியும் படித்து முடித்தால் கூட சில கேள்விகளுக்கு விடையே காண முடியாது. ஏன்னா கால மாற்றங்கள் அப்படின்னு வரும்போது சில விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியாது. கம்ப்யூட்டருக்கு வந்து கான்ஃபிகரேஷன் சொல்கிற மாதிரி இதுக்கு என்ன கிரக காம்பினேஷன் எடுக்க முடியுமா? அது அனுபவத்தில் வர்றவங்க அடுத்தவர்கள் தான் எடுப்பாங்க. இப்படி தான் பார்த்துட்டு வரும்போது சந்திரனை ஏன் திருடன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எடுக்க போகிறோம். இப்போது நீங்கள் வந்து வரலாறுலாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வேதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரும்போது நம்ம கிரகங்களை கிரகங்களாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே தவிர கிரகங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் ஒரு ஒரு கடவுளாக பார்க்குற விஷயங்களும் வருதுல்ல. அதில் பார்க்கும்போது சந்திரனுக்கு சோமன் அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லுவாங்க. ஏன் இந்த சோமன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வரலாற்றையும் பார்க்கணும், வரலாற்று ஆராய்ச்சிகளையும் பார்க்கணும், கூடவே ஜோசியத்தையும் சேர்த்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஹோமங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, இதுதான் சோம அப்படின்னு மாறி இருக்குது. இந்த ஹோமங்கிற ஒரு செடியிலேருந்து எடுக்கக்கூடிய பானம் தான் வந்து பார்த்திங்கன்னா சோமபானம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. அந்த ஹோமங்கிற வார்த்தை வந்து பாரசீக மொழியில் உள்ள வார்த்தை. இங்கே வரும்போது அது வந்து பார்த்திங்கன்னா சோம அப்படின்னு மாறி இருக்குது. சரி, இந்த சோமபானத்துக்கும் சந்திரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுக்கணும். அந்த சோமங்கிற செடியிலேருந்து தான் இந்த மதுபானம் தயாரிக்கப்படுகிறது. அதனால தான் அதுக்கு சோமபானம் அப்படின்னு பேர். அப்போ அதில் உள்ள இலையை பறிச்சோ இல்லை தண்டுகளை எடுத்தோ என்ன பண்ணுவாங்க, அதன் மூலமாக தயாரிக்கப்படுறதுக்கிறதுனால அந்த மதுவை உண்டவர்கள் வந்து உயர்ந்த தரப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் மயங்கி விழுந்துருவாங்க. யாராக இருந்தாலும் அந்த மது எல்லாருக்கும் கிடைக்காது. அவ்வளவு விலை உயர்ந்த மது, அவ்வளவு காஸ்ட்லியான மது. இந்திரனுக்கே வந்து பார்த்திங்கன்னா அதோட பூஜைகளுக்கெல்லாம் வச்சு படைச்சாங்கன்னு பழைய குறிப்புகள்லாம் எழுதுவாங்க. அப்போ அவர் வந்து மகிழ்ந்து கொண்டாடுறதுனால அந்த மதுபானத்தை கொடுக்கறதுனால அதுக்கு சோமபானம்னு பேர். இந்த சோம செடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் அந்த செடியிலேருந்து இலையை பறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா சந்திர வெளிச்சம் எப்போது நல்லா இருக்கோ அந்த சந்திர வெளிச்சம் தான் அந்த சோம செடிக்கு ரொம்ப ஏற்றது. அப்போ சந்திர வெளிச்சம் நல்லா இருக்கும்போது பௌர்ணமி நாள்லையோ இல்லை வளர்பிறை நாள்லையோ சந்திரனுடைய வெளிச்சம் வந்து நிறைய கிடைக்கும்போது அந்த வெளிச்சத்திலேருந்து அது வந்து தனக்கு தேவையான ஒரு பொருளை நல்லா எடுத்துக்கிட்டு அந்த செடி வந்து நல்ல ஆரோக்கியமாக வளருமா. அதனால் அந்த நேரம் பார்த்து சந்திர வெளிச்சத்தில் மட்டும்தான் அந்த சோம செடியோட இலைகளையோ அந்த உறுப்புகளையோ பறிச்சுட்டு வந்து இந்த மதுவை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரைட்டு. அதனால தான் சந்திரனுக்கு சோமன் அப்படிங்கிற ஒரு பேரையும் இவங்க வச்சுருக்காங்க. சரி, இந்த சோமபானத்துக்கும் சந்திரனுக்கும் என்ன இன்னொரு உறவு அப்படிங்கிறதுல இந்த இடத்துல இது மதுபானம்ங்கிற ஒரு முழுமையான வார்த்தையில் பார்த்துக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சந்திரனுக்கு போவோம். அப்போ மதுபானம் அப்படின்னு பார்க்கும்போது இதை யார் குடித்தாலும் சரி, கடவுள் குடித்தாலும் சரி, மனுஷன் குடித்தாலும் சரி, அந்த குடித்து இந்த போதையில் வந்து தன்னை இழந்து விடுவான் அப்படின்னு எடுக்கிறாங்க. இந்த சோம செடியிலேருந்து எடுக்கக்கூடிய சோமபானத்தை குடித்தாங்கன்னா அவர்கள் மதி இழந்து விடுவார்கள். அப்போ போதை வந்து தலைக்கு ஏறிச்சுன்னா அவங்கவுங்களோட சுய சிந்தனையை இழந்து போயிடுவாங்கல்ல. இதை சொல்கிறதுனால தான் அதுக்கு வந்து மதி மயங்கிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து வர்றதுனாலையும் சோம செடின்னு வர்றதுனாலையும் அந்த சந்திரனை வந்து அதுக்கு காரகத்துவமாக எடுத்துகிட்டு வராங்க. சரி, இந்த சந்திரன் ஏன் வெந்த மட்டுமே சொல்லணும் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்ல. அப்போ போதை அப்படின்னா நம்ம என்ன எடுப்பாங்கன்னா, நார்மலாக நம்ம ஆட்கள் என்ன எடுப்பாங்கன்னா இந்த ராகு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா ராகு தான் வந்து மனிதனோட மனநிலையை மாற்றுறவங்க அப்படின்னு. அது வந்து சப்போர்ட் தான் பண்ணுமே தவிர அது நேரடியாக மாற்றாது. அப்போ மதி மயங்கிறது எங்கே ஒரு மனுஷன் மதி மயங்குவான்? அறிவு மயங்கிறதும் மதி மயங்கிறதும் இந்த மாதிரி போதை. அப்போ என்ன போதை? மது போதை மட்டுமே இல்லை, புகழுங்கிற போதை, இன்னும் நிறைய போதை இருக்குது. இந்த எல்லா போதையும் கொடுத்து மனுஷனை மதி மயங்க வைக்கிறதுனால தான் அந்த மயக்கம் போதைன்னு வரும்போது சந்திரனை வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம எடுக்கிறோம். இப்போ எல்லாருமே மதுபானம்னா ராகுன்னு எடுத்துகிட்டு விட்டுடுவாங்க. ஆனால் வந்து சந்திரனும் சனியும் சம்மந்தப்பட்டால் தான் அதை மதுபானம்னு எடுக்கிறது வந்து நம்மளுடைய குருமார்கள் நமக்கு சொல்லி கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு இவ்வளோ பெரிய காரணத்தை சொல்லணுமா அப்படின்னு கேள்வி இல்லை. அப்போ சோமன்கிற பேர் ஏன் வந்தது அப்படின்னு கேட்கும்போது அப்போ சந்திரன், சோமபானம் இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒன்று முக்கியம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த சந்திரன் என்னென்ன மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ வந்து மதுபானத்தை குடித்தவர்கள் மதி இழந்து மயங்கிடுவாங்கன்னா இந்த சந்திரனுடைய வெளிச்சம் இருக்குது இல்லையா, இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் வந்து எல்லாரையும் மயக்கிடும். மற்ற கிரகங்கள் அத்தனையுமே சந்திரன் ஒளியில் வந்து மயங்கி தன்னை மதிமயங்கி போயிடுங்கிறதுனால தான் இருக்கிற கிரகங்களில் சந்திரனுக்கு வலிமை அதிகம்ங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அடுத்தது நீங்கள் அமாவாசை பௌர்ணமிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும்ல, உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரால் சூழப்பட்ட உலகம் தானே அதிகம். அப்போ நீர் வந்து பார்த்திங்கன்னா கடலில் அடிக்கக்கூடிய அலைகள் இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அப்போ வந்து பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அலைகளோட எழுச்சியும் அதோட தாக்கமும் சற்று அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல சந்திரன் வராரா, அப்போ உலகம் மதிமயங்கி தான் ஆகணும். அதுக்கு அடுத்தது சந்திரனுக்கு மனோகாரகன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது இல்லையா? அப்போ பார்க்கும்போது மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அதுக்கு காரணம் முக்கியமாக சந்திரன் எடுத்துக்கிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தில் அவங்களுடைய அந்த இது வந்து அதிகமாக இருக்கும், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குங்கிறனால தான் அப்போ சந்திரனை இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிரெயின் வாஷ் நம்ம பண்ணுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, சில கொள்கைகளை அப்படி தான் மண்டையில் ஏற்றிடுவாங்க. அவங்களோட சுயசிந்தனை இல்லாமல் பண்ணணும். இது பக்திலையும் நடக்கும், கொள்கை ரீதியாகவும் நடக்கும், பல விஷயங்களையும் நடக்கும். அதாவது மதியை மயக்கிறது, பிரெயின் வாஷ் பண்ணுறது. இது யார் பண்ண முடியும்னா சந்திரன் வலுத்தவர்களால் மட்டும்தான் இது அளவுக்கு அதிகமாக சாத்தியம் உண்டுங்கிறதுனால. அப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஒரு ஆளை அடித்து வீழ்த்துறதை விட இந்த மனசில் சில சிந்தனையை உருவாக்கிட்டிங்கன்னா ஒரு சொசைட்டியை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிடும் இல்லையா? அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இது நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திட்டா ஓகே, தவறான விஷயங்களுக்கும் பயன்படுத்தப்படுதில்லை. அதனால தான் சந்திரனை வந்து பார்த்திங்கன்னா சமுதாய கிரகம்னு சொல்கிறதும் மக்கள் கிரகம்னு சொல்கிறதும் சந்திரன் தான் எல்லா கிரகங்களை விட வலிமைன்னு சொல்கிறதுனாலையும் தான் இப்படி பல விஷயங்கள் எடுத்துகிட்டு வர்றது. இதை ஏன் திருட்டு அப்படிங்கும்போது சந்திரன் ஒளி மயங்கும் போது இருள் ஆகுதில்ல, அந்த நேரங்களில் திருட்டு நடக்கும். அடுத்தவர்களோட மனதை திருடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பாடுறாங்க இல்லையா? அப்போ சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நல்ல திறமையோடு இருந்தால், வலிமையோடு இருந்தால், அதாவது வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இருக்கணும். உச்சம்ங்கிறது நீச்சம்ங்கிறத மட்டுமே முடிவு பண்ணுறதில்ல. சந்திரனுடைய சக்தி அது முழுமையாக அந்த ஜாதகர் பயன்படுத்திக்க தெரிஞ்சிருந்தாருன்னா அவர்களும் கிட்டத்தட்ட பல பேரோட உள்ளங்களை கவரக்கூடிய கல்வனாக இருக்கிறதுனால தான் சந்திரனுக்கு திருடன் அப்படிங்கிற ஒரு பேரையும் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்படி தான் தொடர்ந்து பார்த்துட்டே வரணும். அதனால் சந்திரன் வலுத்தவர்கள், சந்திரன் ஜாதகத்தில் வலிமையாக உள்ளவர்களிடம் இந்த உலகம் மயங்கிவிடும். அவங்க சொல்கிற கதையை கேட்கலாம், அவங்க வடிக்கக்கூடிய கற்பனையில் வந்து நம்ம மயங்கி போகலாம், அவங்க பேசக்கூடிய பேச்சில் மயங்கி போகலாம். இந்த உலகத்தை மயக்கி மயக்கத்தில் ஆழ்த்தக்கூடிய தன்மை வந்து இந்த சந்திரன் இருக்குங்கிறதுனால தான் அவர் வந்து சந்திரனை திருடன் அப்படின்னு சொல்லப்படுது. இது பொதுவாகவே பார்த்திங்கன்னா சந்திரனை ஒட்டி நம்ம சொல்லக்கூடிய கதைகள் அல்ல, இதை வச்சு தான் அந்த ஜாதகத்தில் சந்திரனோட வலிமை, அந்த ஜாதகரோட மனசு எப்படி இருக்கும், அவருடைய சிந்தனை திறன் எப்படி இருக்கும், அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத மன ஓட்டம் சொல்லுவாங்கள்ல. ஒருத்தவங்களோட மன ஓட்டத்தை ஒழுங்காக பிடிச்சிங்கன்னா அவங்கள பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிறோங்கிறல்ல. ஒன்று, அவருடைய மன ஓட்டத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ரூட்டுக்கு அவரை கொண்டுட்டு வர்றது எளிமையாக இருக்கும். அல்லது அவருடைய மன ஓட்டத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். ஏன்னா எப்போதுமே அந்த இணைப்பும் இணைந்து செயல்படுவதும் தான் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியதுங்கிறதுனால சந்திரனுக்கு தான் ஒரு ஜாதகத்தில் எல்லாத்த விட ரொம்ப பவர் இருக்குங்கிறத இதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.